Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு கொலை மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இந்த வீடியோவோடைய செகண்ட் பார்ட்டு அடுத்த தொடர்ச்சியான ஒரு வீடியோவும் இன்னைக்கு நைட்டு நான் மறுபடியும் போடுறேன். ரெண்டு வீடியோவும் பாருங்க. ஸோ கொலை மாசா இருக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ thalaivar 171 லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் வந்து ரஜினி சார் வச்சு எடுக்க போறாரு. அந்த படத்தோட வேலையில அவர் இறங்கியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங், ஸோ எல்லா ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கான பணிகள் எல்லாமே அவர் ஈடுபட்டுருக்காரு. படம் ஏப்ரல் மாதம் வந்து துவங்க போறாங்க. இந்த படத்தோடைய ரிலீஸ் எப்படி இருக்க போகுது, எப்போ ரிலீஸ் பண்ண போறாங்களா நம்மளால இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. யார் வேணா என்ன வேணா சொல்லிக்கலாம், இந்த வருஷமே ரிலீஸ் ஆகும், அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போதான் வந்து ஒரு கதையே எழுதினுக்கிற, அதுக்குள்ள ரிலீஸ் எப்படின்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க லியோ படத்துல ரிலீஸ் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு பண்ணனால தான் பெரிய தலைவலியாச்சு. அதனால இந்த தாட்டி அவங்க ரிலீஸ்லாம் வந்து பெருசாக கவலைப்பட மாட்டாங்க sun pictures. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த படத்துல ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா வன்முறை காட்சிகள் ரொம்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காராம் லோகேஷ் கனகராஜ் கிட்ட. லோகேஷ் கனகராஜ் படம்னாலே நமக்கு தெரியும், போதைப் பொருள், ஸோ சண்டை, அடிதடி, பயங்கரமா பிளட் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லி தான் கதையை பற்றிலாம் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் எல்லாமே இப்போ நடந்துருக்கு. இந்த படத்துல ரஜினி சார் வில்லனா தாங்க வரப்போறாரு. அதை நான் மீண்டும் நான் வந்து சொல்லியிருந்தா இருக்கேன். அது நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க, ஏன்னு தெரியல. இந்த படத்துல எந்திரன் படத்துல எப்படி வந்து ரஜினி சாருக்கு ஒரு அந்த வில்லன் கேரக்டர் பயங்கரமா அமைஞ்சதோ அதையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பயங்கரமான ஒரு வில்லன் ரோல்ல வரப்போறாரு. அது ஒரு ரஜினியா இருந்து வரப்போறாரா இல்ல டூயல் ரோல் பண்ண போறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படத்தோடைய ஒரு முக்கியமான அம்சம் டிஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ண போறாங்க. ஐமேக்ஸ் கேமரால தான் இந்த படத்தை எடுக்க போறாங்க. 3Dல இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கு சாத்தியம் இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் இப்பவே கால்குலேஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க சன் பிக்சர்ஸ்லாம். அதெல்லாம் ஒரு புறம் நம்ம ஏற்கனவே பேசின விஷயம் தான். ஆனா அந்த டிஏஜிங் டெக்னாலஜி எதுக்காக யூஸ் பண்றாங்க? வயசை கம்மியா காட்டுறதுக்காக தான் அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க சினிமால எப்போதுமே. ரஜினி சாரோட வயசை கம்மியாக்கி யாரை மாதிரி காட்ட போறாங்க, எந்த அளவுக்கு அவர் வயசை கம்மியாக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, இந்த படத்துல ரஜினி சாரை ஒரு 30 வருஷம் பின்னோக்கி வந்து கொண்டு போக போறாங்க. அதாவது அவர் வந்து ஒரு 40 வயசு இளைஞரா அவர் வந்து காட்ட போறாங்க. இன்னும் சொல்ல போனா தளபதி ரஜினியோடைய அதே மேனரிசம் அதே லுக் இந்த படத்துல கொண்டு வர போறாங்களாம். ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பல பேட்டியில சொல்லிருப்பாரு, நான் ரஜினி சாரை வச்சு ஒரு படம் எடுத்தாக்கா தளபதி எடுக்க தான் ஆசைப்படுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. மீண்டும் பார்த்தீங்கன்னா அதை வந்து இங்க உறுதிப்படுத்துறாங்க. ஸோ தளபதி லுக்கை இங்க கொண்டு வர போறாங்களாம். அந்த படத்துல இருக்க அதே அப்பியரன்ஸை டிஏஜிங் டெக்னாலஜி மூலியமா கொண்டு வர போறாங்க. இதுல முக்கியமான விஷயம் நான் பார்த்தது என்னன்னாக்கா, மம்மூட்டி அவர்கள்கிட்டயும் பார்த்தீங்கன்னா அணுகியிருக்காங்க இந்த படத்துல வந்து ஒரு ரோல் பண்றதுக்கு. ஏற்கனவே ஒரு தளபதி படம் மாதிரி ஒரு படம் எடுக்கணும், இல்ல தளபதி மாதிரி ஒரு ரீமேக் எடுக்கணும் அப்படின்னு தான் அவர் யோசிச்சுருக்காரு. இதுல தளபதி லுக் மாதிரி தான் கொண்டு வரும் போறாங்க. அதுக்கான வேலைகள் தான் அந்த டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. மம்மூட்டியும் உள்ள வர்றாரு அப்படின்னாக்கா ஒருவேளை தளபதி செகண்ட் பார்ட் தான் எடுக்க போறாங்களா அவர் சொன்ன மாதிரி, அதுவும் நமக்கு ஒன்றும் புரியல. ஏதோ சம்பவம் இருக்கு, அதோட சீக்குவலா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. இதோட டீட்டெயில், இதோடைய இதுக்கு உண்டான அந்த விளக்கத்தோடைய அதோட அந்த மர்மம் முடிச்சு உடைக்கிற விதமாக அடுத்த வீடியோ இன்னைக்கு நைட்டே போடுறேன், அதை பாருங்க. அதுதான் இன்னும் தரமான சம்பவமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.